நவீன ஹெலிஹொப்டர் மணிக்கு நூற்றி ஐம்பது முதல் நானூற்றி இரண்டு கிலோமீட்டர் வேகம் வரை பறக்கும். அதிகபட்சமாக பன்னிராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு மீட்டர் உயரம் வரை செல்லும். ஹெலிகாப்டரை கண்டுபிடித்ததில் ஏராளமானோருக்கு பங்கிருக்கின்றது. ஆதிகால சீனர்கள் செய்த ஒரு பொம்மை வேகமாக சுழலும் போது மேலெழும்பியது. கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு மத்தியில் இத்தாலிய விஞ்ஞானி லியோனார்டோ டாவின்சி ஒரு இயந்திரத்துக்கான வரைபடத்தை தீட்டினார். அது ஹெலிகாப்டரை ஒத்ததாக இருந்தது. பல முயற்சிகளுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிரெஞ்சு விஞ்ஞானி பால் கார்னோ ஒரு ஹெலிகாப்டரை சில நொடிகள் பறக்க வைத்தார். மீண்டும் பல முயற்சிகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் எடின் ஒமிச்சன் என்ற பிரெஞ்சு விஞ்ஞானி ஒரு ஹெலிகாப்டரை பறக்கச் செய்தார். அது ஏழு நிமிடங்கள் நாற்பது நொடி பறந்தது. அதற்கு பிறகு ஹெலிஹொப்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் முழு வடிவம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டுதான் இதற்கு ஹெலிஹொப்டர் என்ற பெயர் வந்தது. இது கிரேக்க மொழியில் இருந்து வந்தது.